வாரத்துக்கு 2 நாள் குளிக்கிறது அந்த காலம். இப்ப காலையில சாயங்காலம் குளிக்கிறோம்.
கலெக்டர் வந்திருக்காங்க சாமி என சில பொதுமக்களே வர தயங்கும் தங்கள் பகுதிக்குள் திடீரென கலெக்டர் வந்ததை பார்த்ததும் நரிக்குறவ மக்கள் சந்தோஷத்தில் ஆரவாரம் செய்கின்றனர். அந்த மகிழ்ச்சியில் ஊசி பாசியை கலெக்டருக்கு தங்கள் கரங்களால் அணிவிக்க அவர்கள் ஆசை தெரிவித்ததும் கலெக்டர் உடனே போட்டு விடுங்க என தனது சிரம் தாழ்த்தி கனிவோடு அதை பெற்றுக் கொள்கின்றார். அழுத அந்த குழந்தையின் தலையை ஒரு தாயை போன்று தடவி கொடுத்து மேடம் ஒரு செல்ஃபி எடுக்கலாமா என கேட்டதும் கலெக்டர் அவர்களுடன் சந்தோஷமாக புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார். அதோடு ஆட்சியர் நிற்கவில்லை. அறந்தாங்கி கூத்தாடி வயல் கிராமத்தில் உள்ள நரிக்குறவ மக்களுக்காக மறுகட்டமைப்பு திட்டத்தின் கீழ் தமிழக அரசு அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கின்றது. இந்த வீடுகளின் கட்டுமான வேலைகள் சரியாக நடைபெறுகின்றதா, தரமான முறையில் கட்டப்படுகின்றதா என்பதை ஆய்வு செய்ய புதுக்கோட்டை ஆட்சியர் அருணா IAS அவர்கள் நரிக்குறவ மக்கள் வாழும் பகுதிக்குள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவர்களிடம் உங்களுக்கு வேறு ஏதும் பிரச்சனை இருக்கின்றதா என ஆட்சியர் அருணா கேட்டபோது, மேடம் இப்ப நாங்கெல்லாம் டெய்லியும் குளிக்கிறோம் மேடம், ஒரு நாளைக்கு குடிநீர் 2 முறை வந்தால் நன்றாக இருக்கும் என நரிக்குறவ மக்கள் கூறியதும், முதலில் உங்களுக்கு வரும் குடிநீர் சுகாதாரமான முறையில் இருக்கின்றதா, நீங்கள் குடிக்கும் தண்ணீரை கொண்டு வாருங்கள், நான் குடித்து பார்க்கின்றேன் என ஆட்சியர் கூறினார்.
2 நேரம் விட்டா போதும், 2 நேரம் விட்டா போதும். எங்களுக்கு காலையில நாங்களும் அது பழைய மாதிரி இல்லை, குளிக்கணும் சரி. நாங்களும் நிறைய மாதிரி ஏதோ தான் பாக்குறோம். குளிக்கிறோம் மேடம். வாரத்துக்கு 2 நாள் குளிக்கிறது அந்த காலம். இப்ப காலையில சாயங்காலம் குளிக்கிறோம்.
ரெண்டு பேரும் இது நான் பேசிடுறேன். இது 100% உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துறேன்.
மழை
சரியா?
நரிக்குறவ மக்கள் குடிக்கும் தண்ணீரை குடித்து பார்த்துவிட்டு அதன் தரத்தை உறுதி செய்த பின்னர் உங்களுக்கு தினமும் 2 வேளை குடிநீர் வருவதற்கு நான் ஏற்பாடு செய்கின்றேன் என ஆட்சியர் கூறியதும் வீடு தேடி வந்து தங்களின் குறையை கேட்ட ஆட்சியருக்கு நரிக்குறவ மக்கள் நன்றி தெரிவித்தனர்.